ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகாமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்ருவமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனோநாசினி போற்றி, ஓம் கலை ஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரிணி போற்றி, ஓம் பகை நீக்கியே போற்றி, ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி, ஓம் காமநாசினி போற்றி, ஓம் யாகதேவியே போற்றி, ஓம் மோக்ஷ தேவியே போற்றி, ஓம் நானழிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரிணி போற்றி, ஓம் தேனானாய் போற்றி, ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி. வாராகிக்கு மிகவும் மிகுந்ததான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த இருபத்தி எட்டு நாமாவளியை கூறி வீட்டிலேயே வாராகியை நினைத்து கொண்டு ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு குங்குமத்தில் வாராகியை நினைத்து இந்த இருபத்தி எட்டு நாமாவளியை கூறி அர்ச்சனை செய்து அந்த அர்ச்சனை குங்குமத்தை தினமும் இட்டு வந்தால் வழக்கு தொடர்பான சம்பந்தங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இதுவரை வீட்டில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி சகல சௌபாகியங்களும் கிட்டும். தீராத கடன்கள், தீராத கஷ்டங்கள், தீராத பிரச்சனை அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு போல சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.